இந்திய எல்லைக்கு அருகே துரதிருஷ்டவசமாக மீண்டும் ஒரு பதற்ற நிலை. ஒட்டுமொத்த உலகமும் கவனிக்க தொடங்கியிருக்கிறது. வானில் போர் விமானங்கள் பறக்கின்றன. எல்லையில் இராணுவம் கண்மூடாமல் கண்காணிக்கிறது. தற்காலிகமாக ஒரு அச்சம் தரும் அமைதி நிலவுகிறது. எப்போது போர் வெடிக்கும் என யாருக்கும் தெரியாது. india அமைதியை விரும்பும் நாடு. ஆனால் அது எந்த வகையிலும் பலவீனமானது அல்ல. எதற்கும் எப்போதும் தயாராக இருக்கும் ஒரு பேராற்றல் மிக்க சக்திதான் india. ஒரு தேசத்தின் பாதுகாப்பு என்பது அதன் வீரர்களால் தீர்மானிக்கப்படுகிறது. தொழில்நுட்பம், திறமை, துணிச்சல் இந்திய இராணுவத்தின் மூன்று பலத்த தூண்களாக இருக்கின்றன. அணுசக்தி மட்டுமல்ல, அறிவாற்றலும் இந்த தேசத்தின் ஆயுதம்தான். இந்திய வீரர்களின் உள்ளத்தில் எப்போதும் பதிந்திருப்பது முதலில் நம் தேசம் என்பதுதான். இப்போது இந்திய இராணுவத்தின் சக்தி என்ன, அதன் கடந்த கால சாதனைகள் என்ன, புதிய நவீன தொழில்நுட்பங்களை எந்த வகையில் india பெற்றிருக்கிறது என்பதற்கான விடையைத்தான் இந்த வீடியோ அளிக்கிறது. india உலகிலேயே மிகப்பெரிய நிலைப்படை கொண்ட நாடுகளில் ஒன்று. இந்திய படை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பிரிட்டிஷ் ஆட்சியில் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு india பெற்ற முதல் பெரிய இராணுவ வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு காஷ்மீர் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் india மற்றும் pakistan நான்கு பெரிய போர்களில் ஈடுபட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் india pakistan போர் வங்கதேசத்தை உருவாக்க காரணமாக அமைந்தது. இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் சாம் மானக்ஷா ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போரில் இந்திய கடற்படை ஆபரேஷன் ட்ரைடன் மூலம் முக்கிய பங்கு வகித்தது. india தனது முதல் அணுகுண்டு சோதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஸ்மைலிங் புத்தா என்ற பெயரில் நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நிகழ்ந்த கார்கில் போர் உயரமான மலைப்பரப்பில் நடந்தது. கார்கில் போரில் கேப்டன் விக்ரம் பத்ரா தேசிய நாயகனாக உயர்ந்தார். இந்திய விமானப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. இந்திய இராணுவத்தின் குறிக்கோள் தன்னை விட சேவை முக்கியம். இந்திய இராணுவம் மோசமான வானிலையிலும் சியாக்சன் போன்ற எல்லை பகுதிகளை காக்கிறது. மூன்று வழி அணுகுண்டு தாக்குதல் திறன் கொண்ட சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஐநா அமைதி நிலைநிறுத்த பணிகளில் இந்திய இராணுவம் பல தடவைகள் பங்கேற்றுள்ளது. பெண்கள் இப்போது மூன்று இராணுவ பிரிவுகளிலும் போர் பங்கேற்பாளர்களாக பணியாற்றுகிறார்கள். ஐ என் எஸ் விக்ராந்த் இந்தியாவின் உள்நாட்டில் கட்டப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சியாக்சன் பனிப்பிரதேசத்தை கைப்பற்ற ஆபரேஷன் மேக்தூத் நடத்தப்பட்டது. கட்டுப்பாடும் மனிதாபிமான பணிகளின் காரணமாக இந்திய இராணுவம் புகழ் பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினைந்தாம் தேதி இந்திய இராணுவ தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்திய இராணுவத்தில் பதினாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட செயலில் உள்ள வீரர்கள் இருக்கிறார்கள்.
செயலில் இருக்கும் வீரர்களின் எண்ணிக்கையில் india உலகில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவின் முப்படைகள் நிலைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை முழு பலத்துடன் உள்ளன. இந்திய நிலைப்படை இராணுவத்தின் மிகப்பெரிய பிரிவாகும். இந்திய நிலைப்படைகளில் சுமார் நாலாயிரத்தி எழுநூறு டாங்கிகள் உள்ளன. தனுஷ் மற்றும் கே நைன் வஜ்ரா போன்ற நவீன துப்பாக்கி சூடு தளங்களை india கொண்டுள்ளது. இந்திய விமானப்படைக்கு ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் இருக்கின்றன. இந்திய போர் விமானப்படையில் முதன்மையானது சுகோய் சு எம் கே ஐ என்பதாகும். H A L, Tejas போன்ற உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட போர் விமானங்களை india கொண்டிருக்கிறது.
Viper one, double target this Viper four, Bravo six five, twenty left.
இந்தியாவின் செயலில் உள்ள நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கை பதினேழு. அக்னி தொடர் ஏவுகணைகள் அணுகுண்டுகளை தொலைதூரம் வரை ஏந்தும் திறன் கொண்டவையாக உள்ளன. ஆகாஷ், பிரம்மோஸ் மற்றும் எஸ் போர் ஹண்ட்ரட் போன்ற ஏவுகணை பாதுகாப்பு அம்சங்கள் இந்தியாவிடம் உள்ளன. பிரம்மோஸ் என்பது உலகின் வேகமான அதிவேக குரூஸ் ஏவுகணையாகும். உலகில் முதல் ஐந்து அதிக இராணுவ செலவின நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. india செயற்கைக்கோள் அடிப்படையிலான பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்பை வைத்துள்ளது. india நிலம், வானம், கடல் ஆகிய மூன்று தளங்களிலும் அணுகுண்டு மூலம் தாக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது. பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் ஆகிய இரு சைபர் போர் பிரிவுகளும் உள்ள சில நாடுகளில் india ஒன்று. இந்தியாவின் பாதுகாப்பு தொழில்நுட்ப வளர்ச்சியில் டிஆர்டிஓ முக்கிய பங்காற்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போரில் india தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்ட pakistan படை வீரர்களை கைது செய்தது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய இராணுவ சரணாகதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் india pakistan போர் வரலாற்றில் மிகப்பெரிய டாங்கி போர்களில் ஒன்றை கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போர்களில் இந்திய விமானப்படை தீவிரமாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு போரில் இந்திய சிப்பாய்கள் போதுமான உபகரணங்கள் இன்றியே பனிமலைகளை ஏறினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கார்கில் சிகரங்களை மீட்க ஆபரேஷன் விஜய் தொடங்கப்பட்டது. கேப்டன் விக்ரம் பத்ராவின் ஏ டில் மேஞ்ச் மோர் என்னும் போர்க்கோஷம் மிகவும் புகழ்பெற்றது. இதன் அர்த்தம் இந்த இதயம் இன்னும் அதிகமாக விரும்புகிறது என்பதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மாலத்தீவில் நடந்த புரட்சியை தடுக்க india ஆபரேஷன் கேக்டஸ் நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போர் வெறும் பதிமூணு நாட்கள் தான் நீடித்தது. இது வரலாற்றில் மிக சிறிய போர்களில் ஒன்று.
ஆபரேஷன் ட்ரைடன்ட் போது இந்திய கடற்படை கராச்சி துறைமுக எரிபொருள் களஞ்சியங்களை அழித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு போரில் india முக்கியமான டுர்டுக் பகுதியை கைப்பற்றியது. லெப்டினன்ட் அருண் கேதர்பால் வயது இருபத்தொன்னில் மரணத்திற்கு பிறகு பரம்வீர் சக்ரா விருதை பெற்றார். கார்கில் போரில் வீரர்கள் பதினெட்டாயிரம் அடி உயர மலைகளில் போராடினார்கள். இந்திய மலைப்பிரிவுகள் உயரமான பரப்புகளில் போர் நடத்த சிறப்பு பயிற்சிகளை பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆபரேஷன் போலோ மூலம் ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறில் india எல்லை கடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியது. போர்களில் இந்திய வீரர்கள் அதிரடியான துணிச்சலும் தியாகமும் பல இடங்களில் காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறு கார்கில் விஜய் திவாஸ் என கொண்டாடப்படுகிறது. மலையடி போரில் மிகுந்த அனுபவம் உள்ள இராணுவமாக இந்திய இராணுவம் கருதப்படுகிறது.